நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரே நாள்லயே திமுக அரசுக்கு ரெண்டு அடி உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கு. பேருக்கு தான் பிரச்சனைன்னு பார்த்தா ஆட்சிக்கு ஆபத்துன்ற நிலைமையில போயிட்டு இருக்கு. திமுகவுக்கு இந்த கஷ்டகாலம் போயிட்டு இருக்கும் போது திமுக கூட்டணியில இருக்கிற கட்சி மட்டும் எப்படி சந்தோஷமா இருந்துரும்? அதனாலதான் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரசின் மூத்த தலைவர் எம்பி ராகுல் காந்தி அவர்களை உச்ச நீதிமன்றம் போட்டு துவத்தவன்னு துவைச்சு வெளு வெளுன்னு வெளுத்து புழிஞ்சு காய போட்டாங்க. ஆமாங்க, ஒரு இந்தியனா இருந்தா இந்த மாதிரி பேச தோணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் யாரையும் பார்த்து இந்த மாதிரி கேட்டிருக்குமானே தெரியல. வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு நபரை, ஒரு எம்பியை பார்த்து, எதிர்கட்சி தலைவரை பார்த்து உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன் இதை மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம உள்ள பார்த்துடலாம். இதுல நம்ம கூடுதல் தகவலா, முக்கிய ஒரு சிறப்பான தகவலா என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு நடிகர் ajith kumar அவர்கள் வந்து நெஞ்சார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்திருக்கிறார். அதற்கான காரணம் என்ன, அதையும் நம்ம இதில் பார்த்துடலாம். இது மட்டும் இல்லாமல் திராவிட மொழி அப்படின்னு சொல்லி சில வகுப்புகள் நம்ம இதில் வந்து தொடங்கி இருக்கோம். அதில் முதல் வகுப்பு வந்து முன்னாடியே முடிஞ்சிருச்சு. அதில் சில வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அதே வரிசையில் இன்னும் சில வார்த்தைகளை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன், கற்றுக்கோங்க. திமுக அரசு, திமுகனா என்ன,
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு.
இதுதான்டா திமுகன்னு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லி இருந்தாரு நமது முதல்வர். ஆனா இதுதான் திமுகவா அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப மனமுடைந்து பார்த்த ஒரு செய்தி, அதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு சொல்லி தான் நான் வந்திருக்கேன். பார்த்துடலாம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். திமுக அரசுக்கு ரெண்டு அடி கொடுத்திருக்கு உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? அதில் சின்ன திருத்தம், மூன்று அடியா முக்கியமாக கொடுத்துருக்கு. இவர் பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த திட்டத்துக்கெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொன்னுச்சு. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து, அந்த உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்ச நீதிமன்றம் போயிருக்கு தமிழக அரசு. இது உங்க அப்பன் வீட்டு காசா அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்க போறாங்க, பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் பேர் அங்கே தேவையா? திட்டத்துக்கு அரசு அறிவிக்கக்கூடிய திட்டத்துக்கு முதல்வர்னு வச்சுக்கோங்க. முதல்வர் மருந்தகம் யார் அதை குறை சொன்னா அது ஸ்டாலின் மருந்தகம்னு தான் வைக்கக்கூடாதுன்றாங்க. ஆகவே நீங்கள் வந்து மக்கள், அதாவது நலம் காக்கும் ஸ்டாலின் வேண்டாம், நலம் காக்கும் முதல்வர்னு கொடுங்க. யார் வேண்டாம்னு சொன்னா நீங்கள் ஸ்டாலின்ற பேர் தானே பயன்படுத்தக்கூடாது. இது உங்கள் வீட்டு சொத்து கிடையாது இல்லை, தமிழ்நாடு உங்கள் வீட்டு சொத்தா இல்லையே. மக்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களே வந்து சொல்ல போகிறாங்க.
இது modi காசு போட்டு விட்டார் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? மோடின்னு சொல்லி எந்த திட்டத்துக்கும் பேர் இல்லை. ஆனா மக்களாவே அவர் பாரத பிரதமர் மேலே கொண்ட அன்பின் காரணமாக modi எனக்கு வந்து விவசாயத்துக்காக வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் போட்டு விடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. modi வீடு கட்டி கொடுத்தாருன்னு சொல்றது உண்டு. அந்த மாதிரி மக்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களே சொல்ல போறாங்க. ஏன் நீங்களா போய் திணிக்கிறீங்க இதை? நீங்க சொல்றது ஹிந்தி திணிப்பு, அவங்க திணிக்கலை. ஆனா நீங்க தான் ஸ்டாலின்ற பேரு, கருணாநிதின்ற பேரு, உதயநிதின்ற பேரெல்லாம், பெரியார்ன்றது அவங்களோட பேரெல்லாம் எங்ககிட்ட வந்து திணிச்சிட்டு இருக்கீங்க. இதை தான் கூடாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதற்கு நீங்க எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றம் போயிருக்கீங்க. எப்படியா இருந்தாலும் அங்கே போய் அடிதான் வாங்கிட்டு திரும்ப வர போறீங்க. வரும்போது அதை பற்றி பார்க்கலாம். இன்னொரு அடி என்ன அப்படின்னா, அறநிலைத்துறைக்கு தான் விழுந்திருக்கு. இவர் திமுகவுக்கு துதி பாடுறதுக்கும் திமுக தலைவருக்கு, அதாவது முதல்வராக இருக்கக்கூடியவருக்கும் துணை முதல்வராக இருக்கக்கூடியவருக்கும் அவர் திமுக தலைவரோட மனைவிக்கும் துதி பாடுறதுக்கும், இதில் குறிப்பாக கோபாலபுரம்ன்ற ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், இவங்களுக்கெல்லாம் துதி பாடுறதுக்கே இவருக்கு நேரம் சரியா இருக்கு. எங்க அறநிலையத்துறையை வந்து சரியா பார்த்துக்கிறது கேட்கறது சரிதானே? அதனால தான் உயர்நீதிமன்றம் அதுக்கும் ஒரு அடியை போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்துடலாமா? தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் கும்பாபிஷேகம் தொடர்பான வழக்குல கும்பாபிஷேகம் நடத்துறதுல கார்ப்பரேட் கம்பெனி போல அறநிலைத்துறையின் செயல்பாடு உள்ளது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது மட்டும் தானான்னு பார்க்கும்போது மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது இந்த அறநிலைத்துறைக்கு கண்டனம் தெரிவித்தது மட்டும் இல்லாம, கோயில்கள் வெறும் கட்டடங்கள் இல்லை, தெய்வங்கள் குடியிருக்கும் அங்கம் என்பதை உணர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பல கோயில்களில் பணிகள் வந்து நிறைவு பெறாமலேயே முழுசா முடியாமலேயே கும்பாபிஷேகம் செய்யப்படுவதாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது கண்டனம் தெரிவித்து வருத்தத்தை பதிவு செய்திருக்கிறது. இதைவிட திமுகவுக்கு, அதாவது இந்த அறநிலைத்துறைக்கு நீதிபதி என்ன சொல்றாருன்னா, அந்த துறையை எங்ககிட்ட நீதிபதி கிட்ட கொடுத்து பாருங்க, ஒரே மாசத்திலேயே வித்தியாசம் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. இதை விட ஒரு அசிங்கம் இந்த திமுக அரசுக்கு இருக்க முடியுமா? உங்க கையில இருக்கக்கூடிய துறையை நீங்க சரியா நிர்வகிக்கல அப்படின்றத ஆணித்தனமா சொல்லியிருக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை. நாம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒன்று, ஸ்டாலின் பெயர் இங்க இருக்கக்கூடாது, அதாவது தலைவர் பெயர் இருக்கக்கூடாது, அவங்க வகிக்கக்கூடிய பொறுப்புகளை போடலாம், முதலமைச்சர் அமைச்சர் அவங்களோட இதை போட்டுக்கலாம், பெயர் தான் போடக்கூடாதுன்னதுக்கு இல்லை பேரை நான் போட்டே தீருவேன், ஏன்னா நலம் காக்கும் ஸ்டாலின்ற பேர்லாம் வைக்கிறோம், அது மாதிரியான திட்டங்களுக்கெல்லாம் எங்கள் பேரை வைக்கிறதுல தான் எங்களுக்கு இருக்குது, ஆத்ம திருப்தி அடைகிறோம்னு சொல்லி இவங்க கூடாதுன்னு சொன்ன உத்தரவை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க.
அது நம்ம காசுல தான் போயிருக்காங்க. போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லலாம் விட முடியாது. பார்ப்போம், உச்ச நீதிமன்றத்துலையும் கண்டிப்பாக அடியை வாங்கிட்டு இங்கே வருவாங்க. இது மாதிரிலாம் காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே தமிழகத்தை வந்து நம்பர் ஒன் கடங்கார மாநிலமாக மாற்றி வச்சிருக்கீங்க. மேலும் மேலும் கடனை வந்து அதிகரிக்காதீங்க, பார்த்துக்கோங்க முதல்வர். அடுத்து அறநிலைத்துறைக்கும் அடி விழுந்தாச்சு. அடுத்ததா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேலும் ஒரு அடி. தமிழகத்தில் ஆணவ கொலைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. பெயரும் கூடாது, ஆஹா நாங்கள் பெயர் வச்சே தீருவோம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. அறநிலைத்துறை சரியாக செயல்படுறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தமிழகத்தில் ஆணவ கொலைகளின் எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. நீதிமன்றத்தில் இவ்வளோ அடி பட்டாலும் ஆர் என் ரவி ஏதோ அமைதியாக இருக்கார். அவர் இன்னும் ஏதாவது பேச ஆரம்பிச்சாருன்னா தான் இன்னும் திமுக அரசாங்கத்துக்கு இன்னும் ஆட்டம் கொடுக்க போகுது. ஆனால் இவ்வளோலாம் நடந்தாலும் அடுத்ததாக ஏழாவது முறையாக நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி எந்த நம்பிக்கையில் சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. என்ன நம்பிக்கையாக இருக்கும் சொல்லுங்களேன் கமெண்ட்ஸில். திமுகவுக்கு தான் அடி மேலே அடி விழுந்துகிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது திமுக கூட்டணி கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கும் உச்ச நீதிமன்றத்தில் அடி மேலே அடி விழுந்துகிட்டு தான் இருக்கு. அதில் இந்த அடி வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கு. இந்திய இராணுவத்தை அவதூறாக பேசியது தொடர்பான வழக்கில் ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டரை சீனா ஆக்கிரமிச்சிருச்சு இந்தியாவோட இடத்தன்னு இவர் எப்படி சொல்ல முடியும்? எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமலே பேச்சுரிமை, பேச்சு சுதந்திரம் இருக்கு என்பதற்காக இந்த மாதிரி பேச முடியுமா? நாடாளுமன்றத்தில் கேள்வியை எழுப்பாமலே, கேள்வியை முன்வைக்காமலே இந்த மாதிரி ஒரு கருத்தை பேசினது ஏன் பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க உச்ச நீதிமன்றம். உண்மையான ஒரு இந்தியரா இருந்தா இப்படி பேசியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியும் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இவர் உண்மையான இந்தியரே இல்லை அப்படின்னு சொல்லி தான் மக்களே இவரை இன்னும் பிரதமரை ஆக்காம எதிர்கட்சியாவே உட்கார வச்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து எதிர்கட்சி தலைவராகவே இருக்காரு. அமித்ஷா வேற சொல்லிட்டாரு, பாகிஸ்தான் மேல இருக்கக்கூடிய பாசம் எங்களுக்கு வெளிப்படையா தெரியுது, பாகிஸ்தானை காப்பாத்த பாக்குது காங்கிரஸ். இதெல்லாம் இப்படியே இருந்தீங்கன்னா இன்னும் இருபது வருஷத்துக்கு மேல எதிர்கட்சி இடத்துல தான் நீங்க உட்காந்துருக்க போறீங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நான் ஆரம்பத்திலே சொன்னதுதான், இன்னும் இருபது வருஷத்துக்கு அந்த காங்கிரஸ்ன்ற கட்சி இருந்தா தானே எதிர்கட்சியில உட்காரும். ஆ? மேலும் கீழமை நீதிமன்றத்தில் நடைபெறும் விசாரணைக்கு இடைக்கால தடையை விதித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இங்கே உயர் நீதிமன்றத்தில் அடிபட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடி இருக்கு திமுக. ஆனா உச்ச நீதிமன்றத்திலே அடி வாங்கிட்டு இருக்காங்க இவங்க பாஸ். இதுதான் கட்சி, இதுதான் இவங்க கூட்டணி. பார்த்துக்கோங்க. இதுல ஏழாவது முறையும் ஆட்சியை கையில கொடுத்து வச்சிடாதீங்க.
போச்சு. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லைங்களா, மேலும் கூடுதலாக ஒரு சிறப்பான ஒரு தகவல் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி, முப்பத்தி மூன்று ஆண்டுகள் சினிமாவில் நிறைவு செய்ததையொட்டி நடிகர் ajith kumar அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். அதில் எனக்கு இதுவரைக்கும் உறுதுணையாக இருந்த எல்லாருக்கும் நன்றி, மேலும் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறார். எனக்கு மதிப்பு மிக்க பத்மபூஷன் விருதை கொடுத்து கௌரவப்படுத்தி எனது சமூக மரியாதை மற்றும் பொறுப்பை மேலும் பலப்படுத்தியதற்காக இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களுக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கும் இந்திய அரசுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில குறிப்பிட்டு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு ajith kumar அவர்கள் வந்து நன்றியை தெரிவித்திருக்கிறார். இதுல அடுத்ததாக நான் சொல்ல போறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. திமுக அரசாங்கம் தான் நம்பர் ஒன், எங்களோட ஆட்சினா இதுதான்டான்னு சொல்லி கர்வமா பேசிக்கிறாரு தமிழக முதல்வர். ஆனா இவரோட ஆட்சியில தான் இப்போ சிவகங்கையில ஒரு ஊரே, அந்த ஊர்ல எனக்கு வாழ்றதுக்கு சரியான அடிப்படை வசதி கூட இல்லை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம உச்சக்கட்ட பயத்துல இருக்கோம், எங்களுக்கு அங்க பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அந்த ஊரையே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ அங்க ஒரே ஒரு பெரியவர் தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்போதான் சமீபத்துல ரெண்டு கொலைகள் அங்க நடந்திருக்கு அந்த ஊர்ல. கேட்கும்போதே அதிர்ச்சியாகவும் பயமாகவும் பயங்கரமாகவும் இருக்கா? அதே தான் எனக்கு படிக்கும்போது இருந்தது. இதை அப்போ சொல்லாமல் இருக்க முடியுமா? திமுக அரசால பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒரு ஊர் எந்த ஊர்னு கேட்குறீங்களா? தமிழகமேன்னு சொல்றீங்களா? நான் பார்த்த செய்தி உங்ககிட்ட சொல்றேன். சிவகங்கை மாவட்டம் நாட்டாகுடின்ற கிராமத்துல தாங்க இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. அங்க ரெண்டு கொலைகள் நடந்திருக்கு. அறுபத்தி ரெண்டு வயசுள்ள சோனைமுத்துன்றவரை வெளியே வீட்டுக்கு வெளியே உட்காந்துருந்தவரை பைக்கில் வந்த ரெண்டு பேர் கழுத்தை வெட்டி, அதாவது தலையை துண்டா வெட்டி எடுத்துக்கிட்டு போய் நீதிமன்றம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவாயில வீசிட்டு போயிருக்காங்க. அது தொடர்பாக ரெண்டு பேரை கைது பண்ணிட்டாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் கணேசன்றவரையும் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த ரெண்டு கொலை நடந்ததுக்கு அப்புறம் அந்த மக்களுக்கு அங்கே இருக்கவே முடியலை, பயத்தோட உச்சியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடிப்படை வசதி கூட எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி அந்த ஊரை விட்டே ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் போயிட்டாங்க. இப்போ யார் மட்டும் இருக்கா அப்படின்னா ஒரு பெரியவர் மட்டும் அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்காருங்க. இதுதான் திமுக, இதுதான் இரும்பு கரம், பார்த்துக்கிடுங்க. ajith kumar அவர்களோட ஒரு படத்துல அத்திப்பட்டுன்ற கிராமத்தையே காணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இந்த நாட்டாக்குடின்ற கிராமத்துல இருந்த மக்களையே காணுன்ற மாதிரி அவங்களாம் அந்த ஊரையே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. திமுக அரசாங்கத்தினால மக்கள் ஊரையே காலி பண்ணிட்டு போகக்கூடிய நிலைமை தான் இருக்கு. ஆனா இவங்க நாங்கள் தான் நம்பர் ஒன், திமுக அரசாங்கத்தினால தமிழ்நாடே நம்பர் ஒன் மாநிலமாக மாறிட்டு இருக்கு, ஏழாவது முறையாக நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறமா நாங்கள் தான் பகுத்தறிவுவாதிகள், ஓ ப்ளூ சட்டையா, இந்த வேறு சட்டை கருப்பு கலர் சட்டை போட்டு அவங்க வந்து நாங்கள் தான் பகுத்தறிவாதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லி சுற்றிட்டு இருக்காங்களே. அவங்க இந்த நல்ல நேரம் கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அதான் நம்ம பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இஸ்ரோவில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், இல்லை இஸ்ரோ தலைவராக இருக்கட்டும், ராக்கெட் அனுப்புறதுக்கு நல்ல நேரம் பார்த்து தானே இஸ்ரோ அனுப்புது. எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி இஸ்ரோ என்ன பண்ணுறாங்க, அதில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களாம் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுதில்ல. ஆனால் இவங்க பகுத்தறிவாதிகள்னு சொல்லிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, ராக்கெட் அனுப்புகிறாங்களா? இந்த கிரகணத்தை அன்னைக்கு பிரியாணி துண்ணுவாங்க. இதுதான் இவங்களோட பகுத்தறிவில் கிடைச்ச பரிசு. ராக்கெட்டை அனுப்புறதுக்கு ஒரு பகுத்தறிவாதி கூட போகலை. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட பகுத்தறிவு வளரல. இப்போ சொல்லுங்க, யார் உண்மையான பகுத்தறிவாதிகள்? கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோவோட கடைசி பகுதியாக திராவிட மொழியை வந்து நான் உங்களுக்கு கற்றுத்தர போகிறேன். முதல் வகுப்பானது முடிந்து விட்டது. அது பார்க்காதவங்க இதோட முன்னாடி வீடியோ போய் பாருங்கள். சில வார்த்தைகளை சொல்லி கொடுத்துருக்கேன். அதன் அடிப்படையில் இப்போது மேலும் சில வார்த்தைகளை சொல்லித்தரேன். முதல் வீடியோவில் முதல் வீடியோவில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகளும் இதில் இடம்பெறும். ஏன்னா அதில் முக்கியமான வார்த்தைகள் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது தான். ம் மக்கள் நம்ம சொல்லக்கூடிய மொழி, அப்புறம் திராவிட மொழி. ஆ மக்கள் மொழியாக கிட்னி திருட்டு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை திராவிட மொழி திமுக மொழியாக அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா கிட்னி முறைகேடு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அடுத்தது மக்கள் மொழியாக கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா திமுக மொழி சமூக பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லி சொல்லணும். மக்கள் மொழியா லஞ்சம்னு சொன்னால் திராவிட மொழியா திமுக மொழியா அன்பளிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லணும். லஞ்சத்தை அன்பளிப்புன்னு சொல்லணும். மக்கள் மொழியா குடிகாரன்னு சொல்றத திமுக மொழியா மதுப்பிரியர்னு சொல்லணும். ஆமாம், மக்கள் மொழியா கள்ளச்சாராயம்னு சொல்றத திமுக மொழியா முறைப்படுத்தப்படாத மதுபானம்னு சொல்லலாம், அல்லது விஷச்சாராயம்னு கூட சொல்லலாம். மக்கள் மொழியா மின்கட்டண உயர்வுன்னு சொல்றத திமுக மொழியில மின்கட்டண திருத்தம்னு சொல்லணும். மக்கள் மொழியா இரநூறுபான்னு சொல்றத திமுக மொழியில உடன்பிறப்புன்னு சொல்லுவாங்களாம் அப்படின்னு சொல்லி ஒரு கார்டு போட்டிருக்காங்க. அதை காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் இதில் இடம்பெறாத ஒரு வார்த்தை உங்களுக்கும் தெரியும், அதை சொல்கிறேன். கள்ளக்காதல் அப்படின்றத திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லி திராவிட மொழியில் இருக்குது. கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாது, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லணும். ஆ அதுதான் சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறது திராவிட மொழி. என்ன நண்பர்களே, திராவிட மொழியை கற்றுக்கிட்டீங்களா? மேலும் சில வார்த்தைகளை மேலும் சில வகுப்புகளை கற்றுத்தரேன். வணக்கம்.